தமிழ்நாடு N E T S E T P H D ஆசிரியர் சங்க மாநில பொதுக்குழு திருச்சியில் நடைபெற்றது. அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க கோரிக்கை. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சங்கத் தலைவர் முனைவர் ஜவகர் பேட்டியளித்தார்.
தமிழ்நாடு NET SET P H D ஆசிரியர் சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு இன்று திருச்சி மாநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. அந்த எழுத்து தேர்வு மூலமாக அந்த அறிவிப்பு வெளியாகி இருப்பதை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். அதே வேளையில் அரசு பள்ளியில் தகுதி தேர்வை முடித்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கென உரிய உள் ஒதுக்கீடு கேட்டு நாங்கள் பன்னெடுங்காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த அறிவிப்பில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கென தனியாக உள் ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்ற பிரதானமான கோரிக்கையை நாங்கள் அரசுக்கு முன்வைக்கின்றோம். அதே வேளையில் அந்த எழுத்து தேர்வில் இருக்கக்கூடிய சிறிய திருத்தம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஐம்பது மதிப்பெண்களை கொண்ட, அதாவது கட்டுரை வினா, ஒரே ஒரு வினா எழுதினால் ஐம்பது மதிப்பெண் என்ற ஒரு நிலையை மாற்றி அதையும் குறுகுறி வழி வழி வழியில் நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் அந்த ஐம்பது மதிப்பெண்களுக்கான வினாவானது சார்ந்த பாடத்தில் நடத்தப்பட வேண்டும் என்றும் நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். மேலும் நேரடி எழுத்து தேர்வு முறை மட்டுமே நடத்தப்பட வேண்டும் என்றும், நேர்முக தேர்வில் இருக்கின்ற பதினைந்து மதிப்பெண்கள் மட்டுமே மற்றவர்களுக்கும், அதே வேளையில் அரசு கல்லூரிகளில் பணியாற்றி இருக்கக்கூடிய, தனியார் கல்லூரிகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உதவி பேராசிரியர்களுக்கு பதினைந்து மதிப்பெண்கள் பணி அனுபவத்திற்கு வழங்குவதை போல அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் பணி அனுபவத்தை கணக்கிட்டு எங்களுக்கும் அந்த பணி அனுபவத்துக்கான மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். மேலும் ஐந்து ஆண்டுகள் அரசு பணியில் பணிபுரிந்தால் அவர்கள் வேறு எந்த தேர்வும் எழுத முடியாத நிலை பொது பிரிவினருக்கு இருக்கிறது. அந்த தடையை நீக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இவை அனைத்தும் அரசாங்கம் விரைந்து செய்து முடிக்க வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை சமர்ப்பிக்கின்றோம். முனைவர் ப. ஜவஹர், மாநில தலைவர், தமிழ்நாடு NET SET P H D ஆசிரியர் சங்கம்.